தற்போது நடைமுறையில் உள்ள காப்பீட்டுச் சட்டங்கள் என்னென்ன என்பது குறித்தும் அதை எவ்வாறு அணுகுவது என்பது பற்றியும் வழக்கறிஞர் வேல்முருகனிடம் நமது செய்தியாளர் வினிதா நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
காப்பீடு நிறுவனங்களின் முதல் கட்ட கணக்கீடுபடி இந்த சேத மதிப்பானது சுமார் மூவாயிரம் கோடியை தாண்டும்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில மக்கள் வந்து காப்பீட்டு சட்டங்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்து வழக்கறிஞர் வேல்முருகனிடம் இப்பொழுது நாம் கேட்போம். வணக்கம் சார், எது மாதிரியான காப்பீடு திட்டங்கள்லாம் இருக்கு?
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் வந்து ஹோம் இன்சூரன்ஸ், வெஹிக்கல் இன்சூரன்ஸ் தான் மேஜராக இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ். அது இல்லாமல் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கும். இப்போ இந்த இந்த சமீபத்திய நிகழ்வில் வந்து பெரிதளவில் வந்து நமக்கு உதவக்கூடிய இன்சூரன்ஸ் வந்து ஏற்கனவே வெஹிக்கிள் வெஹிக்கல்ஸ்க்கு வந்து கண்டிப்பான இன்சூரன்ஸ் எல்லாருமே ஒன்ஸ் ஒரு வெஹிக்கிள் வாங்கினாவே இன்சூரன்ஸ் is mandatory. அதே மாதிரி இந்த ஹவுஸ் ப்ரொடெக்ஷன் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலாமிட்டிஸ் ஆர் ஃபயர் இன்சிடென்ட்ஸ்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அது வந்து இண்டிவிஜுவல் பேஸ்டாக எடுத்திருக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி. Now இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய வெஹிக்கல்ஸ் அண்ட் ஹவுஸ் டேமேஜஸ்க்கு வந்துட்டு வெஹிக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் அப்சல்யூட்லி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆல்மோஸ்ட் எல்லா வெஹிக்கல்ஸுமே இன்சூரன்ஸில் கவர் ஆயிருக்கும். அதனால அந்த அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுல எந்த விதமான டிஃபிகல்ட்டியும் இருக்காது. இப்போ
பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டின்னு சொல்லப்படுற நடைமுறை சிக்கல்கள் எதுவும் இருக்குமா சார் மக்கள் இந்த இதில் அணுகிறதுக்கு?
ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னால் இப்போ அதில் வந்து சில மெயினாக வந்து இப்போ இந்த வீட்டுங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கனால அவர்கள் முதல்ல இந்த இன்சூரன்ஸ் பாலிசியே டேமேஜ் ஆயிருக்கும் அல்லது தொலைஞ்சு போயிருக்கும். அதுதான் மக்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ். அதை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்சூரன்ஸ் கிட்டத்தட்ட அனைத்து இன்சூரன்ஸ் நிறுவனங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈவன் அந்த இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட்டே இல்லைனா கூட அந்த டாக்குமெண்ட் அந்த இன்சூரன்ஸ் நம்பர் இருந்தால் போதும், அதை வச்சு நாங்கள் ப்ராசஸ் பண்ணுவோம், அதனால மக்கள் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாக்கப்பட மாட்டார்கள்ன்றதை தெளிவுபடுத்திருக்கிறாங்க. இதுவே ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா பேசிக்காக அந்த டாக்குமெண்ட் இல்லைன்னா நம்ம கிளைம் பண்ணவே முடியாது. Once now the insurance company has come out with policy that நீங்கள் நம்பர் மட்டும் கொடுங்க, we will trace out and we will settle the claim சொல்லியிருக்கிறாங்க. இப்போ
காப்பீடு திட்டங்களை பத்தி மக்களிடம் போதுமான அளவு விழிப்புணர்வு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இந்த காப்பீடு திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான விஷயங்கள் தான். இது வந்து மூணு இது உங்களுக்கு காப்பீடு திட்டங்கள் வரும். ஒன்று வெஹிக்கல் இன்சூரன்ஸ், ஒன்று லைஃப் இன்சூரன்ஸ் அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ். இந்த வெஹிக்கல் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் it is completely mandatory எல்லா வெஹிக்கிள், அதனால அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. பட் இந்த property insurance as well as இந்த லைஃப் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் தான் இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ் வந்து நிறைய இந்த இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுசிங் லோன் போகிறப்ப அந்த கம்பெனி அந்த பேங்க்ஸே வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு. அதனால வந்து ஓரளவு அவங்க ப்ரொடெக்ட் ப்ரொடெக்டாக இருக்கலாம். பட் பொதுவாக வந்து இன்சூரன்ஸோட அந்த ப்ராப்பர்ட்டி ப்ரொடெக்ஷனுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லை தான். ஆனால் இந்த நிகழ்வு வந்து நிச்சயமாக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை கொடுத்துருக்கோம். நம்ம இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டிய கட்டாயத்தையும் இது நமக்கு ஒரு ப பாடமாக கற்றுக் கொடுத்து இயற்கை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நன்றி சார். இது மட்டும் இல்லாம மக்கள் வந்து இலவச ச- சட்ட மையங்களை அணுகி தங்களோட சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்னு சொல்றாங்க. ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் வினிதா, News seven Tamil, சென்னை.